மும்மொழி கொள்கையில ஹிந்தின்னு நாங்க சொல்லலையேங்கிறாங்க ஆனா பேசுகிற தலைவர்கள் எல்லாம் கும்மிடி பூண்டியத்தான் ஹிந்தி இல்லாம எப்படி நீங்க தேநீர் கூட குடிக்க முடியாது ஒரு கழிவறை கூட போக முடியாது பானிபூரி கூட தீங்க முடியாது அப்படி அதுக்கு அந்த பானிபுரியா தீங்கணும் தானே அடிப்பாங்கன்னு நான் தமிழ் மட்டும் தான் பேசுவேன் அமெரிக்கா கனடா பிரான்சு ஜெர்மனி எல்லா நாட்டுக்கும் போயிட்டேன் கனடால முத முதல்ல என்னை கைது பண்ணாங்க என்னை கைதி பண்ண உடனே அவர் மொழிபெயர்ப்பாளர் கூட்டி வந்து முக்கரைச்சிட்டார் அவருக்கு தெரியுது அமெரிக்காலே அதே மாதிரி தான் கைதி பண்ண உடனே கூட்டி வந்துட்டாங்க அது ஒரு பிரச்சனை கிடையாது இதை போய் ஒரு இதாக வச்சுக்கிட்டு இது ஹிந்தி பேசுகிற மக்களினுடைய நாடு தான் இது அப்படிங்கிற மாதிரி ஒரு உருவாக்கத்தை உருவாக்கி ஹிந்தி பேசலைன்னா நீ இந்தியனே இல்லை இந்த நாட்டை விட்டு வெளியில் போங்கிறதெல்லாம் பெரிய கொடுமை இதெல்லாம் வேடிக்கை சிரிச்சுக்க வேண்டியது இதெல்லாம் இந்த நாட்டை கூறுபட்டு துண்டாடுகிற ஒரு கொடிய முயற்சியாக தான் நான் பார்க்குறேன் அதை கைவிடணும் ஆட்சியாளர்கள் இந்த நாட்டில் பல்வேறு மொழி பேசக்கூடிய மக்கள் வாழ்கிறார்கள் அவர்கள் மொழியெல்லாம் அங்கீகரிக்கப்படணும் இருபத்தி ரெண்டு மொழிகளும் ஆட்சி மொழி ஆகணும் மும்மொழியை தூக்கி பன்மொழி பயில்கான்னு கொண்டு வரணும் எந்த மொழியும் உங்களுக்கு விருப்பமாக இருக்கோ பயின்றுக்கருங்கன்னு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் ஆனால் காந்தியடிகள் இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடிய மிகப்பெரிய தலைவர் அவர் சொல்கிறார் இந்தியா ஒருமைப்பாடு மிக்க ஒரு நாடாக இருக்கணும்னா இருக்கு செய்தி அதை தமிழ்நாட்டை தாண்டி வாழுகிற மக்கள் தமிழ் கற்றுக்கொள்ளணும்னு இருக்குது அவர் பேசுனா சொன்னது இருக்குது அதை விட்டுட்டு சும்மா தேர்தல் நேரத்துல அவங்க இந்த மும்மொழியை பிடிச்சி தொங்குறதும் இவங்க அதை எதுக்க மாதிரி நடிக்கிறதும் அது ரொம்ப வேடிக்கையா இருக்கு இவங்க நடத்துற பள்ளிக்கூடங்களே அங்க இந்தி பயிற்றுவிக்கிறாங்க மக்கள் மக்கள்ல தெளிவு பெறணும் இதுல அதுதான் முக்கியம் நமக்கு எந்த மொழிக்கும் எதிரானவர்கள் அல்ல நாம் சொந்த மொழிக்கு உயிரானவர்கள் இதுதான் நம்ம கோட்பாடு எம்மொழியும் கற்போம் நாங்கள் வாழ எம்மொழி தமிழ் கற்போம் எங்கள் இனம் வாழ இதுதான் மொழி கொள்கை எனக்கு மட்டும் இல்ல உலகத்தில் இருக்க எல்லா மொழிகளுக்குமே கொள்கை மொழி தெலுங்கு இருக்கோ கன்னட இருக்கோ மலையாளிக்கோ அல்லது துலுவ இருக்கோ அல்லது பஞ்சாபி இருக்கோ கொள்கை மொழி அவர் தாய்மொழியா தான் இருக்கணும் பயன்பாட்டு மொழியாக ஆங்கிலத்தை வச்சுக்கிறோம் அது ஒரு வழியில் தொடர்பு மொழியா வச்சுக்கிறோம் விரும்பினால் எம்மொழியும் கற்பான் அதில் ஹிந்தி கற்குறதுல என்ன எங்களுக்கு இருக்குது இல்லை சமஸ்கிருதம் கற்கறனா கூட எங்கள் பிள்ளைகள் விரும்பினா கத்துக்கிறதுல எங்களுக்கு ஒன்றும் இல்லையா பயன் இருக்கு தேவை இருக்குன்னா கற்றுக்க வேண்டியது தானே எங்கள் பிள்ளை நிறைய பேர் பிரெஞ்சு படி படிச்சுக்கிறாங்க எங்கள் குழந்தைகள்லாம் படிச்சுக்கிறாங்க பிரான்ஸ் போக வேண்டியது இருந்ததுன்னா நமக்கு தேவைப்படுதுன்னு ஸ்பானிஷ் கற்றுக்குறாங்க ஜெர்மன் கத்துக்கிறாங்க நான் எல்லா நாடுகளும் பயணம் பண்ணேன் ஐரோப்பிய நாடுகள்லாம் எங்கள் பிள்ளைகளே என்னோட தமிழில் பேசுவாங்க பக்கத்தில் இருக்கிற ஜெர்மனில் பேசுவாங்க எங்க பிள்ளைகளை என்னோட தமிழில் பேசுவாங்க அவங்களுக்குள்ள பேசும்போது கூட பிரெஞ்சில் பேசிக்குவாங்க நான் அப்போ கூட சொன்னேன் நீங்கள் நம்மளுக்குள்ள பேசும்போது தமிழ்ல பேசுங்கன்னு சொன்னேன் அந்த மாதிரி மொழி கற்றுக்கொள்ள முடியாது தாய்மொழியில் நல்ல ஆற்றல் நல்ல புலமை இருக்கும் பட்சத்தில் உலகில் எம்மொழியும் எளிதாக கற்கலாம் இதுதான் விதி இயற்கைன்னு இருக்கிற விதி எல்லாருக்கும் தெரியும் இப்ப நம்மளுடைய தமிழ் அறிவியலின் பெருமை மிக அடையாளங்களாக இருக்கிற நம்ம ஐயா அப்துல் கலாம் அவர்கள் தமிழ் மொழி தமிழ் வழியில படிச்சவங்க அதை ஐயா மயில்சாமி அண்ணா என்ன சொல்றாங்க தொடக்க கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை தமிழே கற்பிக்கலாம் நீங்க உலகம்புறா இருக்க ஆய்வு நோபல் பரிசு பெற்ற எல்லா பேரறிஞர்களையும் பாருங்களே தாய்மொழியில் கற்றவர்கள் தான் எல்லா நாடுகளும் படைக்கிற எல்லா நாடுகளும் தாய்மொழியில் தான் கல்வி கற்றுக்கு பயன்படுத்துற நம் நாடுதான் என்ன மொழியில கற்கிறதுன்னு தெரியாம அல்லாடிக்கிட்டு இருக்கு எல்லாம் மேடினா இருக்கு ஏன் நாடு மட்டும் மேக்கினா இருக்கு என்ன தயாரிக்கிறீங்க நீங்கள் கொசுவத்தி ஊதுவத்தி சாம்பிராணி சூடம் வேறு எதாவது தயாரிக்கிறீங்களா டாஸ்மார்க் குவாட்டர் பீடு பிராண்டி இதை தவிர வேறு எதாவது தயாரிக்கிறீங்களா சொல்லுங்கள் போர்க்கப்பல எங்கே வாங்குறீங்க போர் விமானம் இங்கே வாங்குறீங்க பீரங்கி எங்கே வாங்குறீங்க என்ன பேச கேள்வி கேட்டு அமைதியாக இருக்கீங்க சொல்லுங்கள் என்ன என்ன நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க சொல்லுங்கள் ஓட்டு போடுறீங்கள பெட்டி அதையாவது நீங்கள் தயாரிக்கிறீங்களா என்ன தேவ ஒண்ண பேசிட்டு அலையிறதா இவங்க திராவிடர்கள் இந்த நாடகம் போடுவாங்க அது குறிப்பா திராவிட மாடல் ரொம்ப போடும் ரொம்ப போடுவாங்க ஏன் எங்க ஐயா போய் ஹிந்தில எழுதி வச்சு படிச்சதுல இருக்கே போட அனுப்பவா உங்களுக்கு எங்க மேற்குவங்கத்திலயும் எங்க பேசிருக்காரு நினைக்கிறேன் எங்க ஒரு மாநாட்டுல போய் ஹிந்தியில பேசுறாரு எங்க ஐயா காமராஜர் போய் வட இந்தியால போய் தமிழ்ல பேசுறாரு எல்லாரும் கைதட்டுறான் இந்த பக்கத்தில் ஒருத்தர் கேட்கிறாரு என்ன பேசுறாரு உங்களுக்கு என்ன புரியுது எதுக்கு கைதற்றீங்கன்னு அதுக்கு அவன் சொல்லியிருக்கான் என்னமோ பேசுறாரு ஆனா எங்களுக்காக பேசுறாருன்னு தெரியுதுன்னு கைதெட்டிதான் உண்மையிலே உண்மையிலே நடந்தது ஏதோ பேசுறாரு ஆனா எங்களுக்காக பேசுறாருன்னு தெரியுது அப்படின்னு அது மாதிரி அது ஒரு பிரச்சனையா கொண்டு வரக்கூடாது இதெல்லாம் விரும்பினால் கற்கிறாங்க இப்ப யார் தமிழ்நாட்டில் ஹிந்தி கற்கலைன்னு சொல்லுங்க எல்லாம் கற்றுக்கிட்டு தான் இருக்காங்க தேவை தேவை கருதி கட்டாயம் வந்து ஏற்க முடியாது அதை ஏற்க முடியாது அது இவங்க இந்த நாடக கம்பெனி இருக்கிறவரை அது நடக்கும் என்னை மாதிரி ஒருத்தர் ஏறி உட்கார்ந்துட்டா கும்மிடி பூண்டிய தானா தான சொல்றாங்க நீங்க நுழைஞ்சாலே தமிழ் தெரியணும் எப்படி அது எப்படி இருக்கு அவன் சொல்றத பாருங்களேன் பானிபூரி அப்படியே இங்க வாடா பானிபூரி விக்க வர்றவன் கத்துக்கிட்டு வரமாட்டானா கழிவறை எப்படி போவான்னு போய் போய் நின்னாலே காசை கொடுத்தா திறந்து விட்டுருவான் அது ஹிந்தியில பேசினா தான் தரப்பானா ஏன்னா ஹிந்தி படிச்சுட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கோமா இதெல்லாம் ஒரு அடிப்படை இல்லாத ஒரு அதுவும் பெரிய பெரிய அறிஞர்கள் பேசுறதுதான் வேடிக்கை இருக்கு பெரிய பெரிய தலைவர்கள் ஹிந்தி படிக்காம நீங்க எப்படி தேனி ரூட குடிக்க முடியாது சரி ஏதோ அவங்க அதிகாரத்துல இருக்கிறாங்க அவங்க திணிக்கிறாங்க இங்க அதிகாரத்துல இருக்கிறாங்க நடிக்கிறாங்க நாங்க எப்படியாவது எங்க மொழியை காப்பாத்த துடிக்கிறோம் இவ்வளவுதான் நடந்துகிட்டு இருக்கு பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா மோதி விடு பாப்பா அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்